எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த காலத்தில் முச்சந்தின்னு காலம் எழுதிட்டு இருந்தேன் சாவியில். அதுக்கப்புறமா தாயிலிருந்து ஊர் சுற்றிங்கிற பேரில் காலம் எழுதிட்டு இருந்தேன். சாவி சார் எனக்கு இன்ஃபேக்ட் அவருடைய சுட்டுப்பட்டு வளர்ந்த எத்தனையோ ஆட்களில் நானும் ஒருத்தன். இந்த நூல் அறிமுக விழாவில் என்னை பேச கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த நேர் பக்கம் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வது ஒரு பக்கம் மகிழ்ச்சியை கொடுத்தாலும், இம்மாதம் முதல் 2ஆம் தேதிகளில் சென்னையை கலக்கிய பெருமழையும் அதன் பொருட்டு ஏற்பட்ட வெள்ளத்தால் பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் நீரில் பசைக்கு எரியானது மனத்தை வருத்தவே செய்கிறது. புத்தக புழுவான எனக்கு அழகிய சிங்கர் என்னும் சந்திரமௌலி என்னை சந்திக்க வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு புத்தகம் இல்லாமல் வரமாட்டார். 15 வருட காலத்துக்கு மேல் எனக்கு நண்பனா அவர் கொடுக்கும் புத்தகம் பல சமயங்களில் நவீன உச்சத்தின் இதழ்களாகவே இருக்கும். அவர் வங்கி பணியிலிருந்து ஓய்வு பெற்ற நாள் அன்று அவருடைய அழைப்பின் பேரில் அவர் வேலை செய்த வங்கி கிளைக்கு சென்று பகல் விருந்தில் பங்கு பெற்றேன். பலமுறை அவர் வீட்டிலேயே ஓய்வு பெற்ற பின் நடந்த இலக்கிய ஆய்வுக் கூட்டங்களுக்கு சென்று கலந்து உரையாடி உணவுண்டு மகிழ்ந்த நாட்கள் உண்டு. மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் பிறந்த நாள் விழா என்ன நினைவு என் பகல் விருந்துக்கு அழைத்து விருந்தும் புத்தகமும் கொடுத்தார். வரலாறு காணாத வெள்ளம் வந்த பின் அவர் புத்தகங்கள் அடைந்த கதியை முகநூலில் பதிவிட்டு எல்லா புத்தக அன்பர்களையும் பாதித்தது. எனக்கு தெரிந்த பல பதிப்பகங்களின் நிலை இன்னும் மோசம். கிளீன் பார்லோ 1918 சென்னையின் கதையை தமிழில் சொன்ன எனக்கு இந்த வெள்ளத்தின் கதையை சொல்லப் போகிறானா இல்லையா என்று தெரியவில்லை. அதை பதிப்பித்த என் நண்பன் நடராஜன் சவுந்தரராஜன் அவர்களின் சந்தியா பதிப்பகம் பல ஆயிரம் புத்தகங்களை வெள்ளத்தில் இழந்தது. இந்த சென்னையின் கதை வந்து ரெண்டாவது பதிப்பாக வந்திருக்கு. சாதாரணமாக ஒரு மொழிபெயர்ப்பு நூல் வந்து 2 பதிப்பு வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். 2 வருஷத்துக்குள்ளே என்னுடைய ரெண்டாவது பதிப்பு வந்திருக்கு. நல்ல வேளையாக அசோக் நகர் 16வது அவென்யூவில் நீல நிற தண்ணீர் தொட்டிக்கு எதிரே முதல் மாடியில் நானும் எனது டிமென்ஷியா மனைவியும் இருந்ததால் அந்த வாரம் பால், குடிநீர், மின்சாரம், செய்தித்தாள் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பட ஏற்பட போது நான் சேமித்து வைத்த புத்தகங்களும் பத்திரிகை குறிப்புகளும் தப்பிவிட்டது. அந்த 2-3 நாட்களில் நீரை சேமிக்க அமெரிக்க மாடல் டிஷ்யூவையும் டாய்லெட்டை உபயோகித்து உணவை பேப்பர் வட்டில்களிலும் காப்பி டீ இருந்த காகித கோப்பையை உபயோகித்தால் வீடு சுத்தமானாலும் வீதியில் வேண்டாத குப்பை சேர்த்த நானும் ஒரு காரணமானேன். கான்கிரீட் சாரியில் காவேரி வெள்ளம் போல் ஆறு போல் பாய்ந்து தரைத்தளத்திலிருந்த அத்தனை வீடுகளையும் அவர்களின் பொருட்களையும் நாசப்படுத்த சென்றது. பல கார்கள் நீரில் மூழ்கியது. பழைய மாம்பலத்தில் என் உறவினனும் ஆன்மீக எழுத்தாளனுமான சுந்தரராமன் வீட்டில் நீர் புகுந்து அவன் சேமித்த அத்தனை குறிப்புகளும் நாசமானது. சரி, அழகிய சிங்கருக்கு வருவோம். பரீட்சாவின் அழகிய சிங்கருக்கு வருவோம். பரீட்சாவின் மூர் மார்க்கெட்டில் 1979 என்னுடன் எடுத்த சந்திரமௌலி என்று பேச்சுவாக்கில் அறிந்தேன். சந்திரமௌலி என்கிற அழகிய சிங்கர் மிகவும் சாது டைப். எண்ணற்ற நடுத்தர குடும்பங்களின் பிரதிநிதிகள் அவரும் ஒருவர். ஓய்வு பெற்றபின் இலக்கிய கூட்டங்களை நண்பர் ஆடிட்டர் கோவிந்தராஜ் கூட மாதந்தோறும் கல்யாண சத்திரத்தில் நடத்தினார்.
உங்களுக்கு ஒரு தேவை.
அந்த சமயத்தில்தான் கார் ஓட்டவும் கற்றுக்கொண்டார். சரி, அவர் எழுதிய நேர்பக்கம் புத்தகம் பற்றி பேசுவோம். பல பிரபல எழுத்தாளர்கள் பற்றிய அவரது கேமரா கண்கள் பார்த்தவாறு அதை எழுத்தில் வடித்திருக்கிறார். எனக்கு பரிச்சயமான முகங்கள் சில: அசோகமித்திரன், எஸ். வைத்தீஸ்வரன், வெங்கட் சாமிநாதன், ஐராவதம், ஜெயகாந்தன். மற்றவர்களை நான் நன்கு அறிவேன், அவர்களுக்கு என்னை பற்றி தெரியாது.
நான் இதில் வரவே இல்லை இன்னும்.
இந்த எண்ண ஓட்டத்தோடு அவர்கள் பற்றிய கட்டுரைகளை முதலில் படித்தேன். படித்ததில் ரசித்தது வைத்தீஸ்வரன் பற்றி. அழகிய சிங்கருக்கு, அதாவது ஆசிரியருக்கு வந்த வாசகர்கள் கடிதங்களின் தொகுப்பே. ஒருவர் அவரை ஆணியவாதி கவிஞர் என்று, மற்ற ஒருவர் அவர் அவார்த்து கவிஞர் என்று அண்ணா பாட்டில் திட்டியிருக்கிறார். எவ்வளவு திராவிட கவிஞர்கள் சமஸ்கிருதத்தில் புகுந்து விளையாடி உள்ளார்கள் என்பதை ஆராயலாம். ஆசிரியரின் ஐயர் சார்பு பற்றி தனியாக ஆராய வேண்டும். இதில் மூக்காவின் ராமானுஜம் அடங்குமா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அடுத்தது ஐராவதம், RBI Iravatham, பழைய மாம்பலம் வாசி, பல நாள் பழக்கம், குசும்புக்காரர். அவர் அந்த கால சாவியில் விளைந்த என் முச்சந்தி கவிகளுக்கு சப்பு கொட்டியவர். இந்துமதி, சிவசங்கரி 2 பேர் வெட்கங்கெட்டவர்கள் எழுதுகிறார்கள் என்று இந்த கவிதைக்கு அவர் அளித்த ஓட்டு 100%. எழுத்தாளர்கள் பற்றிய கிசுகிசுக்குள் கேட்டு கழிப்பார். ஒரு வசதி படைத்த வட இந்திய பதிப்பகம் தமிழ் வார பதிப்பில் என்னை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி எழுதச் சொன்னார். நல்ல நகைச்சுவையாளர். அவர் பக்கத்தில் சென்று கத்தி பேச வேண்டும். புத்தக குலையாடி. அவர் தலைசரத்தில் வசித்தாலே அவர் கலெக்ஷன் ஆஃப் புக்ஸ் என்னவாயிற்று?
நான் சொல்கிறது அவங்களுக்கு
உடையவனே போய்விட்டான், இனி லிங்கத்தை யார் பார்ப்பது? வெங்கட் சாமிநாதன் கோபம் ஒரு சமயம் என்னையும் தாக்கியது. கிரியா திலீப் மூலம் அவர் கனடா விஜயத்திற்கு ஏற்பாடுகள் செய்து அவர் வீட்டுக்கு சென்று தகவல்களை அளித்ததும் அவர் கோபாகினி என்னையும் சுட்டது. அழகிய சிங்கரின் அவர் கோபம் பற்றி அனுமானம் 100% கரெக்ட். இந்த வருட ஏப்ரல் மாத கணையாழியில் என் நண்பன் ஜெயபாரதியின் சமீபத்திய நூல் பற்றி அவர் விமர்சனம் நன்றாகவே இருந்தது. ஜெயபாரதியின் அண்ணன் ரவி பிரக்ஞை அவரின் பரம சிஷ்யன். JK என்னும் ஜெயகாந்தனை நெருங்காமலே பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார் அழகிய சிங்கர்.
அவர் மாதிரி மாம்பலம் இலக்கிய கூட்டங்களில் முழங்க அந்த பாணி சாதுவான இவருக்கு ஒத்து வராது என்று ஒதுங்கி போனாராம். அழகிய சிங்கர் JK மாதிரி பேசியதை நினைத்து பார்க்கவே சுவாரஸ்யமாக இருக்கிறது. அதற்கு அடுத்து அழகிய சிங்கரின் வரி ஜெயங்காதன் பேசுவதை கேட்க போவதை இனிமேல் நிறுத்தி கொண்டேன். தி ஜானகிராமன் பற்றி அவர் சொல்லும்போது அவர் பாணியை பின்பற்றும் பாலகுமாரன் பற்றி மட்டும் சொல்லியுள்ளார். அந்த பாணி இன்னும் அநேகருக்கு இங்கு இருந்தது, இருக்கிறது, இருக்கும். அசோகமித்திரனை பற்றி சுருங்கச் சொன்னாலும் நிறைவாகவே எழுதியுள்ளார். அதனால்தான் என்ன அழகிய சிங்கர் அழைக்கும் அநேக இலக்கிய கூட்டங்களில் அசோகமித்திரன் பிரசன்ட். இவர் எழுதாத மற்ற எழுத்தாளர்கள் பட்டியல் நிறைய பேர் உண்டு. ஏன், எப்போது எழுதுவார்? என்னை பொறுத்த மட்டும் இந்த புத்தகத்தின் தலைப்பை மட்டும் மாற்றியிருக்கலாம். உள்ளது உள்ளபடி என்னை இதை சொல்லிவிட்டேன்.